வணக்கம். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் மத்தூர் ஒன்றியம் எங்கள் எங்கள் இதயத்தில் வாழும் எங்கள் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் நினைவிடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இங்கு தினந்தோறும் அன்ன அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியின் கட்சியிலும் இதுபோல அன்னதானம் போட்டதில்லை. இங்கு வந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்காங்க. எங்கள் அண்ணியார் விஜய பிரபாகரன், சண்முகம் பாண்டி குடும்பத்தை அனைவரும் சேர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழ- வழங்கி வந்திருக்கிறாங்க. ஒ- தினந்தோறும் வர ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கி எல்லோரையும் அரவணைத்து அஹ், போயிடுறாங்க. தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி எந்த கட்சியுமே இது போல ந- நடந்திருக்க மாட்டாங்க. எங்கள் கேப்டன் க கற்றுக் கொடுத்த பாடம் குடும்பத்திற்கு.